அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய சிறப்பு செய்திகள் எமினி ஹவுதிகள் மீது, அதாவது ஏமனில் இருக்கக்கூடிய எமினி ஹவுதிகள் மீது அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அமெரிக்காவும் யூகேவும் சேர்ந்து தான் இந்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ இதற்கான திட்டங்களை வந்து ஒரு வாரத்துக்கு முன்பு இருந்தே வகுத்திருக்காங்க. நம்ம நிறைய தடவை சேட்டலைட் இமேஜஸோட ஒரு சில புகைப்படங்கள் கூட நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம் நம்ம. ஸோ இன்றைய நடந்த தாக்குதலில் எங்கெல்லாம் இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, எப்படி இந்த தாக்குதல் நிகழ்ந்தது, அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்கிறாங்க, எமினி ஹவுதிகள் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, இனி ரெட் சி கடல் பகுதியில், செங்கடல் பகுதியில் என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும், அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாகவும் மற்ற ஒரு சில நிகழ்வுகளும் இன்றைக்கி வீடியோவில் முழுமையான ஒரு தொகுப்பாக வழங்கிடலாம். டைரெக்டாக நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம், ரெட் சி கடல் பகுதிக்கு போயிடலாம். பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது, தாக்குதல் மலையாக இருக்கிறது, அந்த இடத்துல நம்ம போயிடலாம் வாங்க. ஸோ வீடியோக்கள் போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ கொடுக்கலாம். தாக்குதல் எங்கே நடந்தது அப்படின்றத நான் விளக்க விரும்புகிறேன். ஏன்னா நிறைய பத்திரிகைகள் வந்து ஏமன் மீது தாக்கல் நடத்தியிருக்குன்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக ஏமன் மீது அவங்க தாக்கல் நடத்தலை. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஏமன் கிடையாது, இது பேர் வந்து எமினி ஹவுதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எமினி ஹவுதிகள் அப்படின்னா ஏமன்லேருந்து இந்த எமினி சனாவை தலைநகரமாக கொண்டு எமினிகள் தனியாக ஒரு பகுதியை பிரிச்சுட்டாங்க. இது ஒரு தனி டெரிட்டரி, இவங்களுக்கும் ஏமனுக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த கத்திரிப்பு கலர் இருக்குல்ல, ஸோ இப்போ அமெரிக்கா நடத்திய தாக்குதல் முழுவதும் இந்த சனா பகுதியும் சனாவில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலும் கடலோர பகுதியிலும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதனால் ஏமன் அவங்களுக்கு ஏமன் மீது தாக்கல் நடத்தலை. ஏன்னா ஏமன் வந்து மறைமுகமாக அமெரிக்காவுக்கு உதவி செய்கிறாங்கன்றது இன்னொரு தகவல் நான் அந்த இடத்துல சொல்லிடுறேன். அப்போ உங்கள் மனசுக்குள்ளே என்ன வரணும், எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. இந்த பக்கத்தில் இந்த ரெட் சி கடல் பகுதி இருக்குல்லையா, அந்த ரெட் சி கடல் பகுதியை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இஸ்ரேலுக்கு வாணிப ஒப்பந்தங்களாக இருந்தாலும் ஏற்றுமதி இறக்குமதியாக இருந்தாலும் ரெட் சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக காசா மீது தாக்குதல் தொடங்கினதுக்கப்புறம் எமினி ஹவுதிகள் வந்து ஓடி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நவம்பர் 2023 அக்டோபர் 2024 வரைக்கும் 190 அட்டாக் நடத்தியிருக்காங்க. அதாவது 190 கப்பல்கள் மீது அந்த செங்கடல் பகுதியில் தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் எதற்காக எமினி ஹவுதிகள் எடுத்தாங்கன்னா, இஸ்ரேல் தொடர்ந்து பாலஸ்தீனம் மீதோ காசா மீதோ இல்லீகலாக நீங்கள் தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய கப்பல் மீதும் உங்களை சார்ந்த வெஸ்டர்ன் நிறுவனங்கள் மீதும், குறிப்பாக யூகேனுடைய கப்பல்ல இருந்து நெதர்லாண்டிலிருந்து எல்லா கப்பல்கள் மீதும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. நினச்சி பாருங்களேன், 190 அட்டாக் நடத்தியிருக்காங்க. நவம்பர் 2023 அக்டோபர் 2024 வரைக்குமே இந்த தாக்கல் நடத்தியிருக்காங்க. அப்போ அமெரிக்கா வந்து ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் அப்படின்னு ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. இந்த ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியனோட முழு நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த செங்கடல் பகுதியில் எமினி ஹவுதிகளோட தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நிகழ்த்துறது தான். இடையில தாக்குதல்லாம் நிகழ்த்தியிருந்தாங்க. யூகேவும் அமெரிக்காவும் இணைந்து ஜெர்மன்லாம் வந்து ஜாயின் பண்ணாங்க, போயிட்டாங்க. அந்த தாக்குதலுக்கான வரைபடங்களை கூட நீங்கள் பார்க்குறீங்க. ஏற்கனவே யூகேவும் நடந்த தாக்குதலில் சனா தலைநகர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு 13, அப்புறம் சனா கவர்னன்ஸ், ஹஜா கவர்னன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஹவுதிதா, இந்த டைஸ் கவர்னன்ஸ், ஹல் பைதான்ற கவர்னன்ஸ், இந்த இடத்துல எல்லாத்துலேயும் நிறைய தாக்குதல் ஏற்கனவே நிகழ்த்தி இருந்தாங்க. பட் அதெல்லாம் எங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இல்லைன்னாங்க. இடையில ஒரு தடவை இஸ்ரேலுமே பெரிய தாக்குதலை நிகழ்த்தி இருந்தாங்க எமினி ஹவுதிகள் மீது. சரி, இப்போ நம்ம சம்பவத்துக்கு வரலாம். இதெல்லாம் நம்ம சொன்னாதான் உங்களுக்கு இந்த தாக்குதலுக்கான விஷயங்கள் புரியும். அப்போ ஆப்ரேஷன் ப்ராஸ்பரிட்டி கார்டியன் வந்து பைடன் இருக்கிற காலத்தில் கொண்டு வரும்போது அது ஆல்மோஸ்ட் ஃபெயிலர் தான் அது. ஏன்னா பெருசாக சக்ஸஸ் பண்ண முடியல அவங்களால. அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, நாங்கள் எமினி ஹவுதிகள் மீது ஒட்டம் நறுக்கிடுவோம், முடிச்சுடுவோம் கதையை, அவங்க கிட்ட இருக்க மாதிரிலாம் எங்கள் கிட்டலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறமும் வந்து அமெரிக்கானுடைய 2 ட்ரோன், ரொம்ப வேல்யூபிளான ட்ரோன், MQ-4Cனுடைய ட்ரோன் மீது தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. குறிப்பாக உளவு வேலைகளுக்காக அவங்க எல்லை பகுதியில் பறந்ததாக எமினி ஹவுதிகள் கிளைம் பண்ணி அந்த 2 ட்ரோனை சுட்டு வீழ்த்தினாங்க. இடையில அமெரிக்கானுடைய போர்க்கப்பல் மீதும் ஒரு தடவை தாக்குதலுக்கு முயற்சி பண்ணாங்க, நாங்கள் இடையில சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொன்னாங்க. ஸோ இது அப்போவே அமெரிக்கா மீது போர்க்கப்பல் நிகழ்த்தும் போதே அப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணார்னா ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் எக்ஸாத் இருக்கிறார் இல்லையா, எக்ஸாத் அப்படின்னா அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி கிட்ட ஒரு உத்தரவு, இதுக்கப்புறம் நீங்கள் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள் மீது நீங்கள் தாக்கல் நடத்தணும் அப்படின்னா வெள்ளை மாளிகை கிட்ட நீங்கள் பர்மிஷன்லாம் கேட்கவே இல்லை, எப்போ நிகழ்த்துறேன்னு சொல்லுங்கள், நாங்களும் உங்களோட உட்காந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பீட்டர் எக்ஸாத் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அந்தந்த போர்க்கப்பலுக்குன்னு தனிப்பட்ட ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டாரு. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒரு தாக்கல் நடத்தணும்னா என்கிட்ட சும்மா ஒரு ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா போதும், ஒப்புதல்லாம் வேண்டாம், நீங்கள் தாக்கல் நடத்தலாம்னு இவங்களுக்கு தனி அதிகாரம் கொடுத்துட்டாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒவ்வொரு கப்பலுக்கும் தனிப்பட்ட முறையில் கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறது யாரு, சென்ட்காம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சென்காமுக்கான ஒரு வாரத்துக்கு முன்னாடியே உளவு வேலைகள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமெரிக்காவோட போர்க்கப்பல் ரெட்சி கடல் பகுதியை நோக்கி வந்துட்டு இருந்தது. குறிப்பாக ஒரு 2 நாளைக்கு முன்பு இருந்து வெள்ளிக்கிழமை இருந்து எமினி ஹவுதிகள் என்ன சொன்னாங்கன்னா, செங்கடல் பகுதியில் எந்த ஒரு வணிக ஒப்பந்தங்களும் ஏற்றுமதி இறக்குமதியிலும் இனி நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம் வெள்ளிக்கிழமை இருந்து சொன்னாங்க. அப்போ இன்னும் ஒரு சில செய்திகள் என்ன சொன்னாங்கன்னா, வெள்ளிக்கிழமையே தாக்கல் நடத்துவதற்கான ஒப்புதல் கொடுத்தாங்க. பட் உங்கள் 2 நாள் வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக டெப்த்தாக அனலைஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு டைம் எடுத்திருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இன்றைய நடத்தப்பட்ட தாக்குதலில் சனானுடைய மிக முக்கியமான பகுதிகள், அவங்களுடைய ரேடார் இருக்கக்கூடிய பகுதிகள், மிசைல்ஸ் இருக்கக்கூடிய பகுதிகள், ட்ரோன் இருக்கக்கூடிய பகுதிகள், இது எல்லாத்தையும் தாக்கல் நடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. ஒரு 30லேருந்து 40 டார்கெட் வைத்திருந்தோம்னு சொல்கிறாங்க. ஆனால் எமினி ஹவுதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பொதுமக்கள் மீது வைக்கப்பட்ட தாக்குதலாக இருக்கிறது. இதுவரை 38 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அதில் நிறைய மக்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா தரப்பில் இல்லை கம்ப்ளீட்டாக நாங்கள் எய்ம் பண்ணது எல்லாமே அவங்கவுங்க மிசைல்ஸ் வச்சிருக்கிற பகுதி, மேபி அது அவங்க மக்கள் இருந்த பகுதியாக இருக்கலான்ற மாதிரி தான் அவங்களுடைய பதிலை நம்ம பார்க்கும்போதே தெரியுது. அதுக்கான வீடியோ பதிவுகளுமே வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த பதிவெல்லாம் பார்க்கும்போது இந்த தாக்குதலை பெரிய அளவுக்கு யூகேவும் அமெரிக்காவும் இணைந்து இந்த தாக்கல் நடத்தி, யூகே அமெரிக்கா இணைந்து இந்த தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்காக பயன்படுத்தப்பட்ட விமானங்கள் FA-18E super hornet வந்து பயன்படுத்தியிருந்தாங்க, EA-18G வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் இதற்கான போர்க்கப்பல் வந்து USS Harry S Truman வந்து பயன்படுத்தியிருந்தாங்க. நார்த்தன் ரெட் சீலிருந்து மற்ற ஏர்கிராஃப்ட் மீதும் வந்தது. குறிப்பாக எந்தெந்த விமான நிலையங்களில் அவங்க பயன்படுத்தியிருந்தாங்கன்னா, பக்ரைன்லேருந்து PA-8 பொசைடன்ற US நேவியும், அப்புறம் UAE-இலிருந்து MQ-4C ட்ரைட்டானும், கத்தார்லேருந்து RC-135 ரிவானும், அப்புறம் சைப்ரஸிலிருந்து KC-2 வயாகர் அப்படின்றதையும் பயன்படுத்தினாங்க. SS ட்ரூமேன்லேருந்து FA-18CS, இத்தனை போர் விமானங்களும் இதன் மீது போர் விமானங்கள், ட்ரோன் எல்லாத்தையும் வந்து பயன்படுத்தினாங்க. இதில் இந்த தாக்குதலில் முடிச்சுட்டு பக்ரைனுக்கு வந்து திரும்பி போயிடுச்சு. PA-8 Poseidon வந்து திரும்பி ரிட்டர்ன் போயிடுச்சு. ஆனால் MQ-4C Triton வந்து அங்கேயே இன்னும் உளவு வேலையை பார்த்துட்டு இருக்கு அடுத்த தாக்குதலுக்காக. ஏன்னா சைப்ரஸில் வந்து KC-2 வயகர் வந்து தாக்கல் நடத்தினாங்க. பிரிட்டிஷ்னுடைய RAF 4 விமானம், அது வந்து அமெரிக்காவது வந்து தாக்கல் நடத்தி அவங்களும் சைப்ரஸுக்கு வந்து ரிட்டர்ன் போயிட்டாங்க. சரி, இன்னும் ஏன் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ட்ரம்ப் அவர்கள் கொடுத்த அறிவிப்பு தான். என்ன சொன்னார் நீங்களே பாருங்கள். டைம் is up, அவ்வளோதான், டைம் முடிஞ்சது. நீங்கள் அட்டாக் வந்து நிறுத்தலை அப்படின்னா, எமினி அவதிகள் அட்டாக் நிறுத்தலை அப்படின்னா நாங்கள் நிச்சயம் தாக்கல் நிறுத்த மாட்டோம். ஸோ ஹவுதிஸ் டெரரிஸ்ட், ஹவுதிஸ் தீவிரவாதிகளே, உங்களுக்கு இதான நாட்கள் வந்து முடிந்து விட்டது. இனி நீங்கள் குண்டு மலையை பார்க்க போகிறீங்க, ஒட்டுமொத்தமாக உங்களை முடிக்க போகிறோம், இதுக்கப்புறம் இதுவரை இல்லாத நாங்கள் தாக்குதலை முன்னெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது என்ன சொல்ல வராருன்னா, பைடன் மாதிரிலாம் நான் ஏமாந்துட்டு இருக்க மாட்டேன், அடித்தா அடி தான், பிடிச்சா புடி தான், முடிச்சிடுவோம் உங்கள் கதையை அப்படின்ற மாதிரி தான் ட்ரம்ப் அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த மிரட்டல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. ஏன்னா ஏற்கனவே எமினி அவதிகளுக்கு வார்னிங் கொடுத்துட்டே இருந்தாங்க. வந்த உடனே இரண்டாவது மூன்றாவது கையெழுத்தே வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள் மீது பெரிய அளவுக்கு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதில் எமினி அவதிகளோட லிஸ்ட்டில் வந்து டாப் லிஸ்ட்டில் டாப் ப்ரியாரிட்டியில் இருந்தது. அதனால் தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக தென்பட்டது. ஸோ இன்று அமெரிக்காவும் கொஞ்சம் உஷார் நிலையில் இருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய நிலையங்கள் Saudi Arabia, Qatar, UAE, Bahrain போன்ற அமெரிக்காவுடைய பேஸ்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் உஷார் நிலையில் வைத்துக்கிட்டாங்க. இப்போ எமினி அவதிகள் என்ன பதிலடிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, எதிரிகளுடைய தாக்குதல் வந்து எங்களை வந்து வீழ்த்தி விட முடியாது, நீங்கள் பெருசாக சக்ஸஸ் எல்லாம் பண்ணல, சும்மா பேருக்கு நாலு தாக்கல் நடத்திட்டீங்க, இது மாதிரி நாங்கள் பல தாக்குதலை பார்த்துருக்கோம், நாங்கள் வந்து காசாவுக்கு ஆதரவளிக்கின்ற நிலைப்பாடு கொஞ்சம் கூட மாறாது, நிச்சயம் நாங்கள் ரெட் சீ கடல் பகுதியிலிருந்து தாக்கல் நிகழ்த்த தான் போகிறோம், இனி உங்களுடைய போர்க்கப்பல் மீதும் நாங்கள் தாக்கல் நிகழ்த்த தான் போகிறோம், இதற்கு பதிலடி கொடுக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம்.
நிச்சயம் இதற்கான பதிலடிகள் இனி அமெரிக்கா அனுபவிக்கணும்ட்டாங்க. இஸ்ரேல் ஓடி வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் பாருங்கோ, இது இந்த தாக்குதலுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இது எங்களுக்கு தெரியவே தெரியாது, நாங்கள் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், அவ்வளோதான். இது இந்த தாக்கல் நிகழ்த்தியது அமெரிக்காவும் யூகேவும். நாங்கள் யூகேவுக்கும் அமெரிக்காவுக்கும் பல வித பிரிவினைகள் இருக்கலாம், பல பிரச்சனைகள் இருக்கலாம், பல வாய்க்கா தகராறுகள் இருக்கலாம், பல பங்காளி பிரச்சனைகள் இருக்கலாம். ஏன்னா சமீப காலமாக நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் யூகே இணைந்து தாக்கல் நடத்தியிருக்கிறாங்க அப்படின்றதே சொல்ல முடியும். அமெரிக்காவுடைய வார்ஷிப் வந்து ஹை அலர்ட் இருக்காங்க ரெட் சீ கடல் பகுதியில். ஏன்னா எந்த நேரத்துலையும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் எல்லாமே எமினி ஹவுதிகள் கிட்ட கொஞ்சம் இருக்குது. பாலிஸ்டிக் ஏவுகணைகள்லேருந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு சில தகவல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்ககிட்ட சூப்பர்சோனிக் மாதிரியான மிசைல்ஸ் தாக்குதல் கூட, சூப்பர் சோனிக்ன்ற மாதிரி ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் எல்லாம் கூட அவங்க கிட்ட இருக்குன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஏற்கனவே ஒரு தாக்கலை கூட நிகழ்த்தியிருந்தாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பதற்றம் நிறைந்த பகுதியாக இருக்கிறது. அமெரிக்காவுடைய ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, டைரெக்டாக லாவ்ரோ அவர்களுக்கு ஃபோன் பண்ணிட்டார். ஹலோ லாவ்ரோ பேசுகிறீங்களா? யார் ரஷ்யா அதிபர் நான் சொல்கிறேன், ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்கிறேன் நான். லாவ்ரோ பேசுகிறீங்களா? லாவ்ரோ, இது மாதிரி தான் நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம், அதுக்கான விளக்கங்கள் என்ன, செங்கடல் பகுதியில் நிறைய தடுத்துட்டு இருக்காங்க, அதனால் நீங்கள் எதுவும் தலையிடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக வந்து பாருங்கள், நம்ம பேச்சுவார்த்தைக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அதனால் இது ஒரு வகையான நடவடிக்கை, அதனால் நீங்கள் இதில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, எமினி ஹவுதிகள் வந்து இன்னொரு புறம் என்ன அறிக்கை சொல்கிறாங்கன்னா, சவுதி அரேபியாவை சைடில் எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறாங்க ஒரு வாரமாக. சவுதி அரேபியா நீங்கள் கொஞ்சம் இந்த விவகாரத்தில் தள்ளி இருந்தீங்கன்னா பரவாயில்ல, இல்லை நீங்கள் தொடர்ந்து அமெரிக்காவுக்கு உதவி பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மீது நான் கை வைக்க வேண்டியது வரும்னாங்க. ஏன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நீங்கள் நிறைய செய்திகள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த எமினி ஹவுதிகளுடைய மிகப்பெரிய எதிரி யாருன்னா சவுதி அரேபியா தான். சவுதி அரேபியானுடைய அரம்கோ எண்ணெய் நிறுவனங்கள் இது மீதெல்லாம் வந்து அடிக்கடி தாக்கல் நிகழ்த்திட்டே இருந்தாங்க. எண்ணெய் கிணறுகள் நிறைய பற்றி இருந்தது. அப்போ அமெரிக்கா ஓடி வந்து பெரிய பாதுகாப்புலாம் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி இருந்தே கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இந்த மாதிரி எமினி ஹவுதிகளிலிருந்து தப்பிப்பதற்கு, அவங்க தாக்குதலை பதில் தாக்கல் நடத்துவதற்கு அமெரிக்கா பின்புலமாக இருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த காசா விவகாரம் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிலைமை தலைகீழாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஈரானும் சவுதியும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதுக்கப்புறம் எமினி ஹவுதிகளும் இந்த பக்கம் சவுதியும் பேச்சுவார்த்தை நடத்தி இதை வந்து நிறுத்தினாங்க. இது முழுக்க முழுக்க சீனா வந்து பேக் போனாக இருந்தாங்க அப்படின்ற இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொன்னாங்க. அதனால் இப்போ திடீர்னு அமெரிக்கானுடைய ட்ரம்ப் அவர்கள் வந்து நான் சவுதி அரேபியா கிட்ட பழைய ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்த போகிறோம்லாம் சொன்னதுனாலையும், மறுபடியும் நாங்கள் இஸ்ரேல்கிட்ட பழைய அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதியெலாம் பண்ணுறோன்னு சொன்னதுனால எமினி ஹவுதிகள் தொடர்ந்து இங்கே சவுதி அரேபியா எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. பழசெல்லாம் நீங்கள் மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், அதனால் நினைவுபடுத்த விரும்பாதீங்க, அதை நாங்கள் நினைவுபடுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறோம், இல்லைன்னா முடிச்சுடுவோம், உங்கள் கதையும் முடிச்சுடுவோம் அப்படின்னு அவங்க தரப்புலையும் ஒரு எச்சரிக்கையாக கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, நம்ம இன்னும் கொஞ்சம் அமெரிக்கா சவுதி அரேபியா பேக் போனாக வச்சு தாக்கல் நடத்துவாங்களா அப்படின்னாங்கன்னா, ஒரு 2 மாதத்துக்கு முன்பு இன்னொரு நிகழ்வு கூட நடந்தது. சவுதி அரேபியானுடைய பேக்டு ஃபோர்ஸஸ் ஒன்று இருக்குது. அவங்க இந்த சனானுடைய மேற்கு பகுதியில் ஒரு சில இடத்துல அப்பப்போ ஒரு சின்ன சின்ன தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருந்தாங்க.
அதே போல் ஏமனுடைய ஃபோர்ஸும் என்ன பண்ணாங்கன்னா எமினி ஹவுதிகளோட ஒரு சில பகுதியில் லைட்டாக தாக்கல் நடத்தினாங்க. ஸோ அந்த சனான்ற பகுதியில் இன்னும் யூஏஇனுடைய பேக்கட் ஃபோர்ஸும் அது ஒரு மூலையில் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு பக்கம் பிரச்சனைகள் இருந்தால் கூட ரெட்சி கடல் பகுதியில் தொடர்ந்து தனது கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இன்றைய தாக்குதல் பொறுத்த வரைக்கும் இது ஒரு தொடக்கம்னு சொல்லியிருக்காங்க அமெரிக்கா தரப்பில். இது ஒரு சாம்பிள். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி நிறைய குண்டு மலைகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இனி உங்களுடைய எதிர்ப்புகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நிச்சயம் பெரிய விதமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். இதுவே உங்களுக்கான இறுதி எச்சரிக்கைகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க, we are wait and வாட்சிங்ன்ற மாதிரி தொடர்ந்து இந்த தாக்குதலை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. யார்? ட்ரம்ப் அவர்கள் வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்ற ஒரு கேப்பை போட்டுட்டோம். மார்க்கோ ரூபியோ அவர்களும் வந்து அங்கிருந்து உட்காந்து லைவ் டெலிகாஸ்டில் பார்த்துட்டு இருக்காங்க அந்த தாக்கல் நிகழ்ந்தது. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். எமினி அவதிகளும் வந்து தயாராக இருக்காங்க. இஸ்ரேல் இந்த பக்கம் இந்த டைம் வந்து நாங்கள் ஒதுங்கி நின்று பார்க்குறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இனி நிலைமை வந்து ஒரு பக்கம் அமைதியாக திரும்புகிற மாதிரி இருந்தாலும் இப்போ இன்னொரு பக்கம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா ரஷ்யா உக்ரைன் வாரை நிறுத்துவதற்கான காரணமே ஈரான் மீதுக்கான தாக்குதலையும் இந்த ஒரு தாக்குதலையும் கொஞ்சம் அதிகப்படுத்துவதற்காக தான் தகவல் வந்தது. ஸோ அதை உறுதிப்படுத்தும் விதமாக தான் நம்ம இதை கன்ஃபார்ம் பண்ண முடியும் நம்ம ஒன்று. சரி, இதை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இஸ்ரேலுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா நேற்று இஸ்ரேல் அந்த அமைதி பேச்சுவார்த்தை ஒரு 30 ஒரு 60 நாள் பக்கமே அமைதி பேச்சுவார்த்தை இருந்தது. அதுக்கப்புறம் முதல் முறையாக காசாவுக்குள்ளார ஒரு ட்ரோன் தாக்குதல் நேற்று நிகழ்த்தியிருந்தாங்க. அந்த ட்ரோன் தாக்குதலில் இருந்த 6 நபர்களோட புகைப்படங்களையே கூட வெளியிட்டிருந்தாங்க. காசா தரப்பில் அவங்க வந்து ஒரு பத்திரிகையாளரும் கூட அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவங்க தான் மிக முக்கிய ட்ரோன் ஆப்ரேட்டர்னு சொன்னாங்க. அவங்களுடைய இறுதி வீடியோ பதிவு இன்னைக்கு வெளியிட்டிருந்தாங்க. அவங்க அந்த வேனில் போகிறதுக்கு முன்னாடி இறுதியாக வெளியிட்ட பதிவு இது. ஸோ நேற்று இஸ்ரேல் அந்த ஒரு தாக்குதலை உறுதிப்படுத்தியிருந்தாங்க. யார் யார் நபர்களும் வெளியிட்டிருக்காங்க. ஹமாஸ் தரப்பில் கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. அமைதி ஒப்பந்தத்தை தொடர்ந்து நீங்கள் மீறிட்டு இருக்கீங்க, நாங்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லி எதிர்ப்புகளையும் தனது கடும் கண்டனத்தையும் இந்த இடத்துல வந்து போட்டிருக்காங்க. அதே போல் அங்கே மேலே லெபனான் சதர்ன் லெபனான் பகுதியில் மறுபடியும் ஒரு ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அங்கேயும் ஒரு நபர், அதாவது காரில் போயிருக்கிறாரு, யாத்தர் அப்படின்ற ஒரு பகுதி, அந்த பகுதியில் ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. நேற்று இன்று அதிகாலை நிகழ்ந்த நிகழ்வு. யார் எதுக்காக நிகழ்த்தினான்ற தகவலும் எதுவுமே வரல. இது ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ நம்ம இஸ்ரேலுடைய தகவலும் ஒரு சில தகவலையும் பார்த்து, இஸ்ரேல் பாருங்க, ரஷ்யாவுடைய தகவலும் ஒரு சில விஷயங்களை பார்த்து முடிச்சிடலாம். நம்ம குறிப்பாக அமெரிக்காவை எதிர்க்கின்ற, ஐரோப்பாவை ஆதரிக்கின்ற இரண்டாவது இரட்சகர், சுதந்திர போராட்ட தியாகி வந்து இவர் யார்? ஜெலன்ஸ்கி. அவர் தான் இப்போது நிலைமைக்கு ஐரோப்பாவை கட்டி காப்பாற்றிட்டு இருக்கிறார். இல்லைன்னா இந்நேரம் ஐரோப்பா முக்கால்வாசிக்கு மேலே போயிட்டு இருக்கோம், ரஷ்யா நேரம் பிடிச்சிட்டு இருக்கோம். அதை தடுத்து நிறுத்தினது ஜெலன்ஸ்கி தான்.
அடுத்த இன்னொரு ஆள் உருவெடுத்திருக்கிறது யாருன்னா பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள். மூன்றாவது யாருன்னு உங்களுக்கு தெரியும், துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். இவங்க 3 பேர் தான் இப்போ நிலைமைக்கு அவங்களோட ரட்சகர்கள், ஐரோப்பாவோட ரட்சகர்கள். இதில் இரண்டாவது ரட்சகர் என்ன பண்ணிட்டாரு, அவங்களுடைய நீர்மூழ்கி கப்பல், அதாவது அணு ஆயுதம் சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய நீர்மூழ்கி கப்பலை கொண்டு போயிட்டு கனடாவில் நிறுத்தியிருக்காங்க. கனடாவில் போயிட்டு நம்ம பயிற்சி மேற்கொள்ளலான்னு. இந்த ஒரு அறிவிப்பு எதற்காகனா அமெரிக்காவை எதிர்ப்பதற்காக. அல்லோ அமெரிக்கா, என்ன அங்கே சத்தம், ஏதோ நீங்கள் கனடாவை வந்து இணைக்கிறேன்னு சொன்னீங்களாமே, இப்போ வந்து தொட்டு பார்க்குறீங்களா? எங்களுடைய அணு ஆயுதம் சுமந்த நீர்மூழ்கி கப்பலை வந்து நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம், வா கனடா, நீ வா வா, நம்ம போர் பயிற்சி மேற்கொள்ளலாம் வா. யார் ஒன்று எதுக்குறாங்க, யார் ஒன்று சீண்டி பார்க்குறாங்கன்னு பார்க்கலாம், நீ தொட்டுப்பார் சீண்டிப்பார் முடிச்சுடுவோன்ற மாதிரி ஒரு மிரட்டலை விடுத்திருக்காங்க. அதாவது மிரட்டல் மாதிரி தான் நம்ம எடுத்துக்கலாம். சரி ரைட்டு, அடுத்த உலக தலைவராக உருவாகும் போது இந்த மாதிரியான மிரட்டல் இருக்க தான் செய்யணும். ஏன்னா நம்மளோட எதிரி யாருன்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ உலகத்தின் பெரிய நாட்டமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோன்னா அடுத்து நம்ம தானே, அது ரொம்ப முக்கியம் ஒன்று. இரண்டாவது என்னென்னா, இங்கே பிரான்ஸ் அதனுடைய E3F AWACS இருக்கு இல்லையா, அதாவது ரேடாரை சுமந்து சென்று முன்கூட்டியே தகவல் அளிக்கின்ற மிக முக்கிய விமானம் ஒன்று அங்கே உக்ரைனுடைய எல்லை பகுதியில் போய் இருந்திருக்கு. அது இல்லாமல் ரஃபேலுடைய ஃபைட்டர் ஜெட்டும் அங்கே எங்கெங்கெல்லாம் தரையிறக்கலான்ற பலிய திட்டத்தில் வந்து இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து ரஃபேலுடைய ஃபைட்டர் ஜெட்டை கூட பயன்படுத்தலாமா, உக்ரைனுக்காக தாக்கல் நடத்தி விடலாமா அப்படின்ற மாதிரிலாம் பெரிய திட்டங்கள் தீட்டியிருக்காங்க. நேற்று கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க, நான் எந்த சூழ்நிலையும் நாளைக்கு விடிஞ்சா திடீர்னு நாங்கள் போர் வீரர்கள் நிறுத்துறது கூட தயாராக இருக்கிறோம், எந்த எல்லை வரைக்கும் நாங்கள் செல்ல தயாராக இருக்கிறோம், எங்களுடைய உக்ரைனை காப்பாற்றுவதற்காக யாரை வேண்டும்னாலும் அடிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், அது யாராக இருந்தாலும் சரி முடித்து விடுவோம்னு கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் வந்து ஒரு பக்கம் மட்டும் வெறிபிடித்த வேங்கையாக பேசியிருந்தார். ஸோ அதனால் மேபி அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய மொத்தம் 94,000 வீரர்கள், மொத்தம் 84,000 வீரர்கள் மொத்தமாக அனுப்புறது கூட வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் அனுப்பிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்குறீங்களா? இவங்கெல்லாம் குச்சி இருந்தாவே போதும் பாதுகாத்துக்குவாங்க, அது பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு தேவை இப்போ ஐரோப்பாவுக்கு உள்ளே வராமல் ரஷ்யாவை தடுத்து நிறுத்தணும். ஏன்னா அவங்க எல்லாம் பூரா லட்சக்கணக்கில் அந்த பக்கம் நின்று கோடிக்கணக்கில் நின்றுருக்காங்க எல்லாருமே கண்ணை வச்சுக்கிட்டு. இப்போ உக்ரைன் மட்டும் ஜெலன்ஸ்கி மட்டும் இப்படி இப்படி கை நீட்டாமல் இருந்தான்னு வச்சுக்கோ, எந்நேரம் பாதி போயிட்டு இருக்குல்ல, அதனால தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க. அங்கே ஒரு மனிதனுடைய வெவ்வேறு கோணங்களை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பதிவு பாருங்களேன். இந்த பதிவு வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் இந்த கடந்த 3 நாட்களில் அவர் போட்ட பதிவை மட்டும் பாருங்கள். ஒரு மனுஷனால் இப்படியெல்லாம் மாற முடியுமா அப்படின்றது நீங்களே பார்ப்பீங்க. மொதல் பதிவு என்னன்னா, நாங்கள் அந்த அமைதி ஒப்பந்தத்தில் 30 நாள் ஒப்பந்தத்தில் அமெரிக்கா வந்து எங்களை இன்ஸ்டிட் பண்ணாங்க. இதுக்கப்புறம் வான்வெளியிலும் சரி கீழேயும் சரி நாங்கள் தாக்கல் நடத்த மாட்டோம்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருக்குறோம். நெகோசியேஷன் வந்து அமைதியாக போயிருக்கு. இது நம்மளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி, ஒரே ஒரே செலிப்ரேஷன். அடுத்த உடனே மறுபடியும் ஒரு தாக்கல், நாங்கள் அந்த ஃபீஸ் அக்ரிமெண்ட்டை வந்து போனோம், ரொம்ப கிளியராக இருந்தது. ஆனால் ரஷ்யா வந்து எதுனாலும் பண்ணுவாங்க, அதை நம்ம தடுத்தே ஆகணும் அப்படின்றது கொஞ்சம் நிலைப்பாடு மாறிச்சா. அடுத்தது பாருங்க, புட்டின் is lying, Putin வந்து பொய் சொல்கிறாரு, எஸ்பெஷலி குருக்ஸ் ரீஜியனில் வந்து அவங்க தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அதனால தான் நாங்கள் பொக்ரோவஸ்காவையும் டானக்ஸ் ரீஜியனில் நாங்கள் தாக்கல் நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ புட்டின் பொய் சொல்கிறாரு, அவரு பொய் சொல்கிறாரு அப்படின்றாரு. அடுத்த இன்னொரு பதிவில் பாருங்க, திரும்பியும் புட்டின் வந்து ஒரு பொய் சொல்கிறாரு. இந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் வந்து காம்ப்ளிகேட்டட் அண்ட் ரியாலிட்டி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் இந்த போரை வந்து அவங்க திரும்ப ட்ராக் பண்ணி இழுத்து போகணும்னு நினைக்கிறாங்கன்ற மறுபடியும் ஒரு பதிவு கொடுக்குறாங்க. அவங்க வந்து அமைதிக்கு ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க கண்டிப்பாக இழுத்துட்டு தான் போவாங்க, ஏன்னா அமைதி நாங்கள் தான் விரும்புகிறோம், அவங்க விரும்பலன்றாரு. மறுபடியும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரஷ்யா வார் வந்து ஃபுல் ஸ்கேல் வாருக்கு வந்து தயாராக இருக்கிறாங்க, அதனால் நாங்கள் வந்து இந்த வாரம் நிறுத்துறோன்றாங்க. பாரு, ஒரு மனுஷன் ஆரம்பிச்சது வந்து 2-3 நாளில் என்னெல்லாம் சொல்கிறாருன்ட்டு இன்னும் அந்த பக்கம் வந்து எதுவுமே சொல்லலை. இவங்களே அக்ரிமெண்ட்டுன்றாங்க, இவங்களே 30 days அக்ரிமெண்ட்ல நான் சைன் பண்ணிட்டேன், சவுதி அரேபியாவில் போயிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெற்றி வெற்றி, ரஸ்கா குஸ்காவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு சொல்லிட்டு போடுங்களே அந்த குஸ்காவுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த நிலைப்பாடெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. இப்போ ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, இந்த அக்ரிமெண்ட் எல்லாமே நாங்கள் ரொம்ப நாள்லாம் இருக்காது, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், ஏன்னா எங்களை அமெரிக்கா தாண்டி ஐரோப்பா உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, நாங்கள் உக்ரைனுடைய மிலிட்ரி எல்லாமே ரீபில்ட் பண்ணலான் இருக்கோம் அப்படின்னு திடீர்னு, அதாவது இன்னும் அங்கே பேச்சுவார்த்தையே முடியல, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, ரஷ்யா கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியல, இந்த இவர் இன்னைக்கு ஒரு நாள் பேசுவார், நாளைக்கு ஒரு நாள் பேசுவார், ஒவ்வொரு நாள் நைட்டு வீடியோவிலையும் ஒவ்வொரு நாள் பேசுவார், எல்லாத்தையும் தொகுத்து நம்ம கொடுத்தோம்னா அது தவறாக போயிடும், ஏன்னா அந்த அளவுக்கு பேசுவார். இப்போ இவங்க பிரான்ஸும் உக்ரைனும் பிரான்ஸும் யூகேயும் ஓடி வந்து வா தலைவான உன்னை பார்த்துக்கிறேன், என்ன போயிட்டு நீங்கள் தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க போல். திடீர்னு மனசு மாறிட்டாரு. கடந்த 2 நாட்களாக மறுபடியும் அங்கே ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள் மீது இதுவரை இல்லாத தாக்குதலை தொடர்ந்து நிகழ்த்திருக்காங்க. நீ பார்க்குற வீடியோ பதிவு எல்லாமே அதுதான். அங்கே துப்பாசி என்ற ஆயில் ரிஃபைனரி மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. 2 நாட்களாக அணைக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் ஒரு 3 எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஸோ இவங்க அதாவது தாக்குதல் எல்லாமே நடத்துவாங்க, பயங்கரமாக பண்ணுவாங்க, பதில் தாக்குதலை நடத்தக்கூடாது. ஏன்னா வலிச்சா அனுபவிச்சுக்கணும், கத்தக்கூடாதுன்றாங்கல்ல, அது மாதிரி தான். ஸோ நாங்கள் அடிப்போம், ஏன்னா நாங்கள் அமைதி விரும்புகிறோம், அதனால் நாங்கள் அடிப்போம், நீங்கள் பதிலடியெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் அவங்க சொல்ல வராங்க. சரி, இதுக்கப்புறம் நடக்கிற நிகழ்வுகளை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதான். யூஎனுடைய வாட்ச்டாக் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஈரான் வந்து அணு ஆயுதத்தை நெருங்கிட்டாங்க, ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்கன்ற ஒரு தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 3 விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று வந்து எல் சல்வடார். எல் சல்வடார் இங்கே அமெரிக்காவிலிருந்து ஒரு சில நபர்களை நாடு கடத்தணும்னு நினைக்கும் போது அவங்களுக்கான சிறைசாலையை நாங்கள் திறந்து விடுறோம், எவ்வளோ பேர்னாலும் அனுப்புங்கன்னு சொன்னாங்கல்ல, அதனால் அந்த குறிப்பிட்ட கேங்குங்களுக்கெல்லாம் அங்கே சிறைசாலையை ஒதுக்குறதுனால 6 மில்லியன் தொகையை இப்போதைக்கு கொடுக்குறாங்க. ஒன்று. இரண்டாவது தகவல் பார்த்தீங்கன்னா, பெலாரஸினுடைய அல்சாட்டையும் தாங்க முடியல, சாதாரணமாக இல்லை, தொடர்ந்து போலந்து சீண்டிகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் போகிறதே இல்லீகலில் ஒரு நியாயத்தை கேட்குறாங்களே, அது தப்புங்க. அவங்களே பாவம் ஃபுல்லாக இராணுவத்தையும் போட்டு 24 மணி நேரம் கண்காணிச்சிட்டு இருக்காங்க எல்லை பகுதியில், பெலாரஸ்லேருந்து இல்லீகலாக மைக்ரன்ஸ் கொண்டு வந்து உள்ளே அனுப்புகிறாங்கன்ட்டு. இதில் வந்து நாங்கள் இல்லீகலாக போகணும்னு நினைக்கிறோம், நியாயப்படி போகணும்னு நினைக்கிறேன், எங்களை வந்து தடுக்கிறாங்க, சுடுறாங்க அப்படின்னா அவங்க சுட தான் செய்வாங்க. அவங்க நாட்டுக்குள்ளே நீங்கள் ஏன் இல்லீகலாக போகிறீங்க? நீங்கள் ஏன்பா அவங்கள போய் தொந்தரவு செய்கிறீங்க? ஏற்கனவே போலந்து தூங்க விட மாட்டேன்றீங்க, நைட்டெல்லாம் போர்வையை போட்டுட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து அதில் வீடியோ பேட்டி வேறு, இதில் நாங்கள் வந்து உள்ளே போகணும்னு நினைக்கிறோம், அவங்க தடுக்கிறாங்க அப்படின்னா யாருங்க இதில் எந்த வகையில் நியாயம்னு தெரியல. பெலாரஸில் இருக்கக்கூடிய இல்லீகல் மைக்ரன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப அநியாயம். நான் போலந்துக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நான் இந்த நேரத்தில் பண்ணுறதே தப்பு, இதில் வேறு நியாயத்தை ஒரு தேடுறீங்க பற்றியா, இது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு கியூபாவில் தொடர்ந்து மின்சார தட்டுப்பாடு பெரிய அளவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதுக்கான பதிவுகள் பாருங்கள். 10 மில்லியனுக்கு மேலே தொடர்ந்து இரவு நேரத்தில் மின்சாரம் இல்லாமல் பெரிய அளவுக்கு தடுமாறுறாங்க. போன வெள்ளிக்கிழமை டோட்டலாக கொலாப்ஸ், கியூபாவுடைய பவர் கிரிட்டே வந்து என்டையராக கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து கியூபா கடந்த ஒரு 4-5 மாதமாகவே வந்து பெரிய ஒரு சிக்கல்களை சந்தித்து கொண்டு இருக்கிறதுன்ற பதிவோடு நான் முடிக்கிறேன். நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.